வணக்கம்.
ஈழத்திலிருந்து ஒரு புது குரல் மீண்டும் இந்தியா மேடையில. வணக்கம், welcome to JTU. யாராவது எங்களோட சேனலுக்கு புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவா அமையும். எல்லாருக்குமே தெரியும், தென்னிந்திய தொலைக்காட்சியில மிகவும் பிரபல்யமா ஒளிபரப்பாக்கப்பட்ட நிகழ்ச்சி தான் சரிகமப இசை நிகழ்ச்சி. போன முறை சீசன்ல ஈழத்துல இருந்து நம்மட குயில் kilmisha போயிருந்தாங்க. அவங்க போனது மட்டும் இல்ல, வெற்றி வாகையை சூடி கொண்டு நம்ம நாட்டுக்கே பெருமையை சேர்த்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க பாடின ஒவ்வொரு பாட்டும் அப்படி இருந்துச்சு. அந்த வகையில தான் இப்ப புது சீசன் ஆரம்பம் ஆயிட்டு. இந்த புது சீசன்ல ஈழத்து வம்சாவளி அவங்க இப்ப சுவிஸ்ல இருக்கிறாங்க. அவங்களோட பேர் தான் Saranga.
Saranga sir.
வந்து இருபத்தேழாம் தேதி நடந்த ஆடிஷன்ல எல்லாருக்கும் முன்னாலேயுமே பாடினாங்க. அதாவது ஜட்ஜஸுக்கு முன்னால பாடியிருந்தாங்க. அதுல ஸ்வேதா மேம் மட்டும் இவங்களுக்கு வந்து ஒரு சிக்னலுமே கொடுக்கல, கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருந்தாங்க. அது மட்டும்தான் கவலையா இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க வந்து செலக்ட் ஆக்கலன்னு சொல்லல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தொடர்ந்தும் எதிர்பார்க்கலாம் இவங்க செலக்ட் ஆகுவாங்கன்னு. அதே நேரத்துல இவங்க பாடின பாட்டு வந்து சில்லன்ற தீப்பொறி உண்டு. உண்மையாவே அந்த பாட்டை கேட்கறதுக்கு அப்படி இருந்துச்சு. ஸ்வேதா மேமே சொல்லியிருந்தாங்க, தங்களோட அம்மா பாடின பாட்டை நீங்க இவ்வளவு ஈஸியா எடுத்து பாடி இருக்கிறீங்க, இது ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா யாருமே இப்படி ஒரு கடினமான பாடல்களை தெரிவு செய்து பாட மாட்டாங்க. அந்த நேரத்துல நீங்க இப்படி ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க, வரவேற்கத்தக்க விஷயம் என்று சொல்லி, இருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருங்க, இருந்த கொஞ்சத்தை யோசிச்சு கொண்டுருங்க, இன்னும் என்னென்ன பாட்டு நல்லா பாடலாமெல்லாம் சொல்லி என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஈழத்துல இருந்து அவங்களோட அப்பா அம்மா புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டுக்கு போனாலும் அங்க இருந்து கொண்டு தங்களோட இசை திறமையை வெளிக்காட்டணுமென்று மீண்டும் ஒரு முறை சரிகமப இசை நிகழ்ச்சி மேடையை தேடி வந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல இப்ப அவங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தாலும் கண்டிப்பா அவங்க ஃபைனல் நோக்கி வருவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கு. இவ்வளவு காலமா இந்த ஜீ தமிழ்ல இந்த சரிகமப இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இது வரைக்குமே அது ஒரு பேசு பொருளா இல்ல. ஆனா போன சீசன்ல இருந்து தான் இப்ப எல்லார் மத்தியிலையும் இந்த ஜீ தமிழ் சரிகமப இசை நிகழ்ச்சி எப்ப ஆரம்பிப்பாங்க, அதுல யாரெல்லாம் கலந்து கொள்வாங்கன்ற ஒரு பெரிய ஆர்வமா இருக்கிறோம். இந்த முறையும் இலங்கையை பெருமை சேர்க்கிற மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அதுல ஒரு ஆள் வந்து பதுளை மாவட்டத்தை சேர்ந்த இந்திரஜித் என்ற தம்பியும், இப்ப சுவிஸ் நாட்டுல வசிக்கிற saranga, இவங்களும் சேர்ந்திருக்கிறாங்க. சோ இந்த முறையும் எங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. நாங்க சப்போர்ட் பண்ண வேண்டிய டைம் வந்தாச்சு. ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணணும். ஒருத்தர் வந்து இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருந்து அந்த மேடையை நோக்கி பயணித்திருக்கிறாங்க. அதே நேரத்துல saranga வந்து சளைச்சவங்க இல்ல, ஈழத்துல இருந்து தன்னோட கனவை நனவாக்கணுமென்று சுவிஸ்ல இருந்து இந்த மேடையை நோக்கி ஓடி வந்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே எங்களுக்கு முக்கியம். ரெண்டு பேரையுமே நாங்க இப்ப சேவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். நாங்க பண்ற ஒவ்வொரு சப்போர்ட் தான் அவங்களுக்கு ஆதரவா அமைய போகுது. ஸோ தொடர்ந்து தொடர்ந்து இனி இந்த ஜீ தமிழ் மேடை அதாவது இந்த saregamapa இசை நிகழ்ச்சி மேடை ஒரு களை கட்ட போகுதுன்னு தான் சொல்லணும். இவங்களுக்காகவே இனி எங்கட ஸ்ரீலங்கா ஆடியன்ஸ் எல்லாம் பார்க்க வலிக்கிட போறோம். தொடர்ந்து பார்ப்போம். இப்ப வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற saranga உள்ள வாராங்களா இல்ல இதோட வெளியில போறாங்களான்றது தெரியல. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா இவங்க உள்ள வருவாங்கன்னு. ஏன்னா எல்லா ஜட்ஜஸுமே செலக்ட் பண்ண பிறகு அவங்க மட்டும்தான் வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. அதுவும் ரிஜெக்ட் ஆகையில அவங்க ஒரே ஒரு விஷயத்த சொல்லி விடுவாங்க, அடுத்து என்ன செய்ய போறோம்ன்றதை யோசிச்சுட்டு இருங்க, அதுக்காக ஒரு கொஞ்சம் இடைவேளையண்டு.
Saranga, definitely wait பண்ணுங்க கொஞ்ச நேரம். ஆடிஷன்ஸ் உடைய ரிசல்ட்ஸ்ல கண்டிப்பாக நல்ல செய்தி உங்களுக்கு வரும்.
சாரங்காவை பத்தி ஒரு சில வார்த்தை சொல்லியே ஆகணும். சாரங்காக்கு வந்து இசைன்றது ஒரு பெரிய கனவா. இந்த மேடைக்காக கன நாள் காத்திருந்தண்டே சொல்லியிருக்கிறாங்க. எப்படா இந்த மேடைக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், நான் எப்படா ஓடி வருவேன்னு பார்த்துட்டு இருந்தேன். அதே நேரத்துல இன்றைக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சிட்டு அதனால நான் ஆடிஷனுக்கு ஓடி வந்துட்டேன்னு அவங்க ஒரு குழந்தைத்தனமா சந்தோஷமா சொல்லியிருப்பாங்க. அந்த மேடையில அவங்க நடந்து கொண்ட அந்த குழந்தைத்தனத்தை பார்க்க எங்களுக்கே ஒரு ஆர்வமா இருந்துச்சு. saranga உள்ள வாரது, தொடர்ந்து பாடுறது, கில்மிசாக்கு அண்டைக்கு கிடைச்ச அதே வெற்றி மீண்டும் ஒரு முறை ஈழ மண்ணில இருந்து சென்ற சாரங்காக்கு கிடைக்கணும்ன்றது. saranga ஈழ மண் இல்ல சுவிஸ்ல இருக்கிறாங்கன்னு யோசிப்பீங்க. ஆனா இருந்தாலும் சாரங்காட பூர்வீகம் எங்கட ஈழ மண்ணாச்சே. அப்ப அதனால நாங்க எல்லாருமே சாரங்காக்கு சப்போர்ட் பண்ண ரெடி ஆயிட்டோம். ஸோ கண்டிப்பா சாரங்காவும் செலக்ட் ஆகி உள்ள வர போறாங்க. இந்த முறையும் இந்த இசை நிகழ்ச்சி மேடை களை கட்ட போகுதுன்னு தான் சொல்ல போறோம். அதே நேரத்துல இதுல என்னென்ன அப்டேட் வருதுன்றதை தொடர்ந்து உங்களுக்காக தர்றதுக்கு நாங்க காத்து கொண்டிருக்கிறோம்.
இந்த மேடை சான்ஸ் கிடைச்சது, அதனால வந்துட்டேன்.